அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கெட்டதனால் ஆய அவையன்கொள் அலர் நற்றாள் தொழாரெனின் மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை ஏகினான் நீடு வாழ்வர். வேண்டுதல் வேண்டாமை இலான் அடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. இருள் சேர் இருள் சேர் இறைவன் பொருள் சேர் பொருள் புரிந்தான் மாட்டு. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்கம் நெறிநின்றார் நீடு வாழ்வர். தனக்குவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார்க்கு அல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாளி அந்தணன் தாழ் சேர்ந்தார்க்கு அல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. கோவில் பொறியின் குணம் நிலவேன் குணத்தால் தாளை வணங்கா தலை. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேர்ந்தார்.
திருக்குறள் கடவுள் வாழ்த்து. குறள் 1. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. குறள் 2. கற்றதனால் ஆய பயனின்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். குறள் 3. மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். குறள் 4. வேண்டுதல் வேண்டாமை இலான் அடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. குறள் 5. இருள்சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள்சேர் புவன் புரிந்தான் மாட்டு. குறள் 6. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்த்தீர் ஒழுக்க நெறிநின்ற நீடு வாழ்வார். குறள் 7. தனக்குவமை இல்லாதான் தாள் சேர்ந்தார்க்கு அல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. குறள் 8. அறவாழி அந்தணன் தாள் சேர்ந்தார்க்கு அல்லால் பிறவாழி நீத்தல் அரிது. குறள் 9. கோளில் பொறியின் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்காத் தலை. குறள் 10. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார்.
வான் சிறப்பு. வானின்று உலகம் வழங்கி வருவதால் தானமிதம் என்றுட பாட்டு. துப்பார்க்கு துப்பாய துப்பார்க்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. விண்ணின்று பொய்ப்பின் விடுவினை வீடு உலகத்து உள்ளின்று உழற்றுர்வசி. ஏரின் உளார் உழவார் புயல் என்று வாளின் வளங்கொண்டிக்கார். கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்வாய் மச்சாங்க எடுப்பதும் எல்லாம் மழை. விசும்பில் தொழுவிலில் அல்லாய் மச்சாங்க பசுபுல் தலை காண்பது அரிது. நெடுங்கடலும் தனிமை குன்றும் தனித்தனியில் தானல்ல ஆகிவிடு. சிறப்போடு பூசனை செல்லாது வானம் வரப்புமேல் வாண்டோர்க்கும் ஈண்டு. தானம் தலைமை தவம் இரண்டும் தங்கா வியன் உலகம் வானம் வழங்காதெனில். நீரின்று அமையாது உள்ளின்று யார் நீரின்று அமையாது உலகநீர் யார் யார்க்கும் வானின்று அமையாது ஒழுக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். திருக்குறள் அதிகாரம் 13, அடக்கமுடைமை. அடக்கம் அமரருள் உய்க்கும், அடங்காமை அரில் உய்த்துவிடும். காக்க பொருள் அடக்க யாக்கம் அதன் மூங்கில்லை வீர்க்கு. செறிவறிந்த சீர்மை பயக்கும் அறிவறிந்த ஆற்றின் அடங்கப் பெறின். நிலையின் திரியாது தடங்கியான் தோற்றம் மலையிலும் மாணப் பெரிது. எல்லார்க்கும் நன்றாம் பணுதல் அவர் உள்ளம் செல்வர்க்கே செல்வம் தகைத்து. ஒருமையுள் ஆமை போல் ஐந்தரக்கல் ஆற்றின் எழுமையும் ஏமாப்புடைத்து. யாகவா ஆயின் நாகக்க காவாக்கால் சோகப்ப சொல்லிழுக்க பற்று ஒன்றானும் தீச்சொல் பொருட்பயன் உண்டாயின் நன்றாகத் தாகிவிடும். தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. கண்காத்து கற்றறங்கள் ஆற்றுவான் செவி அறம் பார்க்கும் ஆற்றின் நுழைத்து. நன்றி. We. Yogasri, சின்ன எரகளி நகராட்சி தொடக்கப்பள்ளி, மயிலாடுதுறை.
வணக்கம். என் பெயர் சுப்பிரமணியன். திருக்குறள் சொல்ல போறேன். கடவுள் வாழ்த்து. அகரம் மூல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே கட்டனா ஆர்வங்கோ வா இறைவன் நட்டார் துணைனி மனமே செய்கினா மானடி சேர்ந்தார் நிலைமை நீண்டு வாழ்வார். வேண்டல் வேண்டாமல் இளனை சேர்ந்தார்க்கு யாண்டும் முடிவே இல்லை. இருசே இருமையும் சேராயவன் ஒரு சில பூ மாட்டு பொதிவாயில் எஞ்சிவிட்டால் பொய்க்கு ஒழுக்க நெறி நின்றார் நின்று வாழ்வார். தனக்கு இல்லலாம் தாழ் சேர்ந்த கல்ல மாத்தவளை மாட்ட அறவாளி என்றவன் தாழ் சேர்ந்த கல்ல பிறவாளி நின்று அழிடு. கோயில் கோயில் குணரே என் குணத்தான் தாளை வணங்காட்டலை. பிறவி பெண்களல் நீண்டுவர் நீண்டார் இறைவனடி சேராடா. நன்றி.
திருக்குறள் அதிகாரம் 10 இனியவை கூறல். இன்சொல்லால் ஈரம் அலைப்படி இலவாம் செம்பொருள் கண்டார் வாய்ச்சொல். அகனமர்ந்து ஈதலின் நன்றே முகனமர்ந்து இன்சொல்லாகப் பெறின். முகத்தான் அமர்ந்தினிது நோக்கி அகத்தானாம் இன்சொல் இனிதே அறம். துன்புருவம் தூவாமை இல்லாகும் யார்மாட்டும் மென்புருவம் இன்சொல் அவர்க்கு. பணிவுடையான் இன்சொல்லான் ஆதல் ஒருவனுக்கு அணியல்ல மற்றப் பிற. அல்லவை தேய அறம் பெருகும் நல்லவை நாடி இனிய சொல்லின் நயனின்று நன்றி பயக்கும் பயனின்று பண்பின் தலைப்பெரியாச் சொல். சிறுமையுள் நீங்கிய இன்சொல் மறுமையும் இன்மையும் இன்பம் தரும். இன்சொல் இனிதீன்றல் காண்பான் எவன்சொல்லோ வன்சொல் வழங்குவது இனிய உளவாக இன்னாத கூறல் கண்ணிருப்ப கைகவர்ந்தற்று.
வணக்கம். என் பெயர் மிராக்லின். நான் 5ஆம் வகுப்பு படிக்கிறேன். திருக்குறள் அதிகாரம் 8 அன்புடைமை. அன்பிற்கும் உண்டோர் அடைக்குந்தால் ஆர்வலர் பொன்கணீர் பூசல் தரும். அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உடையர் பிறர்க்கு. அன்போடு எந்த வழக்கென்ப ஆருயிர்க்கு என்போடு எந்த தொடர்பு. அன்பீனும் ஆர்வ உடைமை அதீனும் நண்பெனும் நாடா சிறப்பு. அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப வையகத்து எம்புற்றார் ஏதும் சிறப்பு. அறத்திற்கே அன்பு சார்பென்ப அறியார் மரத்திற்கும் அஃதே துணை. என்பில் அதனை வெயில் போல காயுமே அன்பில் அதனை அறம். அன்பகத்து எல்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கன் வற்றல் மரங்களின் தற்று. புறந்துறுப்பெல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துறுப்பு அன்பில் அவர்க்கு. அன்பின் வலியது உயிர்நிலை அஃதில்லார்க்கு எம்புதோள் போன்ற உடம்பு. நன்றி.
வணக்கம், என் பேரு ஜான்வி. திருக்குறள். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. மலமிசை ஏகினார் மானடி சேர்ந்தார் இருவசை நீடு வாழ்வார். கற்றனல ஆயின் பயனின்கொல் வாலறிவான் நற்றார் தோளார் எனின் வேண்டுதல் வேண்டாமை இடனடி சேர்ந்தார்க்கு யாதும் இரவரே இற. இடுசெய் இடுவடியும் சேர்ந்தார் இருவர் பொருசெய் பொருகுடிகார் மாற்று பொறிவாயில் ஐந்தவித்தான் போற்றி ஒழுக நெறிந்த நீடு வாழ்வார். தலக்கோமை இல்லாதார் தாம் செய்த கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. கோயில் புயின் குல இருமை இனக்குலத்தார் காலை வழங்கா தலை. பிறவாழில் அந்தணன் தாம் செய்த கல்லால் பிறவாழில் நீந்தல் அரிது. பிறவிப் பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறையடி சேர்ந்தார்தாம்.